கட்டடி புலந்திரனை காட்டும் அடி என் ஆசை கண்மணி என அருமை நாயகி.
செய்யார் தன்னானே நானே நன்னே நானே நானே நன்னா நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா.
செய்யார் தன்னாண்ணம் தானே என்னன்னோ தானே நானே என்னன்னோ தானே நானே என்னன்னோ தானே நானே என்னன்னோ தானே என்னன்னா தன்னே நானே என்னன்னா.
செய்யா புத்திரானங்க அடி பூவையாரே கள்ளி மாறே போனவள போகோட்டடி புலந்திரனே காட்டும் என்ற நாசை மன்னவா என்ற அருமை நாயக.
செய்யார் புத்திரன் எங்கே அடி பூவையாரே கள்ளி மாதே போனதெல்லாம் போகட்டடி புலந்திரனை காட்டும் அடி என் ஆசை கண்மணி என அருமை நாயகி.
செய்யார் தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னா தானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா.
செய்யார் பலன் பூலந்தீரனு பவளரதம் கட்டதினால் பவளரதம் கொண்டு வந்தால் பார்த்திடலாம் புலந்திரனை ஆசை மன்னாவா என அருமை நாயகாம்.
செய்யார் தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னா தானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா நன்னே நானே நன்னா.
செய்யார் எங்கே இருக்குதடி எதிலையங்க அந்த காடு என்னிடத்தில் சொன்னதானால் இப்பொழுது கொண்டு வருவேன் ஆசை கண்மணி என அருமை நாயகி.
செய்யார் தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னா தானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா.
செய்யார் ஏழு கடல் தங்க அடந்தால் எடுத்திடலாம் பவளம் அதை இன்பமுடன் கூறலிட்டேல் இப்பொழுதே கொண்டு வாரும் ஆசை மன்னவா என அருமை நாயகாம்.
செய்யார் தன்னானம் தானே நன்னே நானே நானே நன்னா தானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா.
செய்யார் 8 நாள் தவணையிலே எடுத்து வந்து தரேன் நடி இன்பமுள்ள அள்ளி மாதே எனக்கு விடை நீ அளிப்பாய் ஆசை கண்மணி என அருமை நாயகி.
செய்யார் தன்னானே நானே நன்னம் தானே நானே நன்னா தானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா.
செய்யார் 8 நாள் தவணையிலே எடுத்து வந்து தரேன் நடி இன்பமுள்ள அள்ளி மாதே எனக்கு விடை நீ அளிப்பாய் ஆசை கண்மணி என அருமை நாயகி.
செய்யார் தன்னானம் தானே நன்னே நானே நானே நன்னா தானே நானே நன்னே நானே நானே நன்னே நானே நன்னா தன்னே நானே நன்னா.
தாம் செய்யார் தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தையத்தோம்.